மழைக்கு இந்த போண்டாவை யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். செய்யாதவங்க ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா வந்து எடுத்திருக்கேங்க. இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு, காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவுக்கு லூஸாக வந்து இருக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு கடைசியாக இதில் வந்து கொஞ்சமாக சோடா உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் வந்து கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மாவு வந்து ரெடிங்க. எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சூடாக சாப்பிடும்போது இந்த போண்டாவே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்னுமே கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சமாக கடலை மாவு, அரிசி மாவு சேர்ந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.